இங்க பாருங்க, ஏர்போர்ட்ல டிரான்சிட்ல நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க ஆட்கள். ஏதோ பார்க்க வந்து ஒரு அவசர பயணமா கனடாவுக்கு குடும்பத்தோட போய் கொண்டிருக்கிறோம். ஏர்போர்ட்டுக்குள்ள நிக்கிற மாதிரி இல்லை, ஏதோ கார்டனுக்கு வந்த மாதிரி இருக்கு.
கனடா. யாழ்ப்பாணத்துல குளிர் தாங்க முடியாம மழைக்கு பயந்து கனடாவுக்கு இந்த யாழ்ப்பாணத்தை விட்டு போற அன்று யாழ்ப்பாணத்துல ஒரு பற்று பாசம் வெறும் பாசம் இல்லை. இப்ப இதெல்லாம் இந்த இன்டோருக்கு பாவிக்கிற இந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டாயிரம். யாழ்ப்பாணத்துல இந்த கட்டிடங்கள் எங்க இருக்குன்னு சொல்லி ஒரு ஆசை வரும். குறிப்பா யாழ்ப்பாணத்துல வீடு வச்சிருக்கிற ஆட்கள் வெளிநாடுகள்ல எந்த பொருளை பார்த்தாலும் இதை கொண்டு போனா என்ன என்ன கொண்டு போறதா இல்லையா, பேக்ல இடம் இருக்கு இல்லையன்னு சொல்லி எவ்வளவு கஷ்டப்படுவோம். இந்த டவல் எல்லாம் நீங்க போறதா இருந்தா நுகேகொடைக்கு போங்க.
ரெண்டு நாள்ல டிசைட் பண்ணி டிக்கெட் போட்டது. அப்போ நிறைய ஆப்ஷன் இருந்தது. ஒன்று செக்இன் கவுண்டர் இருக்கிறது எவ்வளோ நல்ல ஒரு விஷயம். ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டு ஏதோ ஒரு கலகலப்பாக இருக்குது.
ஃப்ளை பண்றதுன்னு சொன்னா நல்ல ஒரு ஃப்ளைட் இது. ஏர் கனடா சில இடங்கள்ல கட்டா
கனெக்ஷன் ஃப்ளைட்டுக்கு வெயிட்டிங் ஏரியா அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு யோசனை, நல்ல மாதிரி செஞ்சு எடுத்துருக்குறாங்க. கனெக்ஷனில் இப்போ எவ்வளவு மனதியாளன் நின்ற மாதிரி செஞ்சுருக்குறாங்க பாருங்க. பேசஞ்சர்ஸ் இதுக்குள்ளேயும் போய் ரெஸ்ட் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. மீண்டும் யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு அவசர பயணமாக கனடாவுக்கு குடும்பத்தோடு போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் காணொலியை பார்த்து கொண்டே பேசலாம். திடீரென பயணம். அப்போ திடீரென டிக்கெட் புக் பண்ணி உடனே பஸ் பஸ்ஸும் புக் பண்ணி ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல்ல முடிவு பண்ண பயணம் இது. இன்றைக்கு பயணம் போகலாம்னு வெளிக்கிட்டா காலையிலேயே செட்டியான மழை. இப்போ ஒரு கொஞ்சம் வெளிச்சிருக்குது. இனி போய் சேரும் வரைக்கும் எப்படி என்று தெரியல.
யாழ்ப்பாணத்துல இவ்வளவு காலம் இருந்தாலும் இந்த யாழ்ப்பாணத்தை விட்டு போற அன்று யாழ்ப்பாணத்துல ஒரு பற்று பாசம் வெறும் பாருங்க. அது சொல்லி வேலையில்லை. ஏற்கனவே என்னுடைய காணொலி ஒன்றில் அதை சொல்லியிருக்கிறேன். எவ்வளவு காலம் இருந்தாலும் அது அந்த போற அன்று ஏதோ ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். என்ன மாதிரி தான் பல பேருக்கும் நாட்டில் இருக்கும்போது நாட்டினுடைய அருமை தெரியல. நாட்டை விட்டு வேற நாடுகளுக்கு போகும்போதுதான் நாட்டை பற்றின ஏதோ ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும்.
யாழ்ப்பாணத்துல இந்த கட்டிடங்கள் எங்க இருக்குன்னு கேட்கிற அளவுக்கு தான் நம்மளோட நிலைமை. வளமையா பைக்ல போய்க்கே தெரியல, இப்ப பஸ்ல உயரமா இருந்து போய்க்காட இப்படியெல்லாம் கட்டிடங்கள் இருக்குதா என்று நினைக்கிற அளவுக்கு தோணுது யாழ்ப்பாணம். இது நிகம்பு நோ லிமிட். அப்ப ஒரு சின்ன ஒரு ஷாப்பிங் பண்ணலாம்னு வந்திருக்கிறோம். இப்ப யாழ்ப்பாணத்துல ஏன் நோ லிமிட் வேற இருக்கு? கட்டுமான வேலைகள் எல்லாம் முடிஞ்சது, இன்னும் ஒரு இரு வாரங்கள்ல திறந்துருவாங்க போல இருக்கு. கீல்ஸுக்கு என்ன வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு யாழ்ப்பாணத்துல நோ லிமிட்டுக்கும் இருக்கும்னு சொல்லி நம்புறேன். நிறைய காணொலிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்னுடைய நண்பர்கள் யூடியூபர்ஸ் அந்த காணொலிகளை உங்களுக்காக தருவாங்க. சரி, விஷயத்துக்கு வாரேன். இப்ப வெளிநாடுகள்ல ஏதாவது ஒரு பொருளை பார்க்கல அதை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு ஆசை வரும். குறிப்பா யாழ்ப்பாணத்துல வீடு வச்சிருக்கிற ஆட்கள் வெளிநாடுகள்ல எந்த பொருளை பார்த்தாலும் இதை கொண்டு போனா என்ன என்னன்னு யோசிப்பாங்க. சில இடங்கள்ல நீங்கள் அதாவது அஹ் கொஞ்சம் தேடி திரிஞ்சு பார்த்தா நல்ல நல்ல பொருட்கள் இருக்கு. இப்ப இப்படி பொருட்கள் எல்லாம் வின்னர்ஸ்ல பார்த்திருக்கிறேன், வேறு வேறு கடைகள்ல பார்த்திருக்கிறேன், கொஸ்கோல பார்த்திருக்கிறேன். இந்த கனடாவில் இருக்கிற ஆட்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு தெரியும். இங்க கொஞ்சம் விலை தான், இந்த கப் அண்ட் சோர்சஸ் எல்லாம் ஒரு கொஞ்சம் விலை தான். ஆனா டிசைனுகள் அங்க இருந்து இப்ப ஏர்போர்ட்டால கொண்டு வாரது அல்லது பார்சல்ல போட்டு விடுறதுன்னு பார்க்கக்குள்ள ஸ்ரீலங்கால இருக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் விலை வித்தியாசப்படலாம் வெளிநாடுகளுக்கு. குவாலிட்டி என்று பார்த்தாலும் சில பொருட்கள் வந்து நீங்கள் இப்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு இங்க வாங்கிட்டு போறது எவ்வளவோ மேலா இருக்கும். லேடி ஜே என்று சொல்லியும் நான் ஏற்கனவே ஒரு கடை ஒன்று போட்டது. நான் இந்த கப்பன் சோசர்லாம் ஆறாயிரத்தி எழுநூறு ரூபா. வளமையா வந்து கப்பன் சோசஸ் சரியான விலை. இப்ப பிளெயின் கப் எடுக்கலாம், அந்த கப்பன் சோசஸ் செட்டா வரைக்கும் ஏழாயிரம் பத்தாயிரம் பதினையாயிரம் ரூபாய்க்கு கூட விலைகள் இருக்குது. அப்ப லோ நோ லிமிட் இருக்குது, ஆர்பிகோ இருக்குது, இது மாதிரி எவ்வளவோ கடைகள் இருக்குது. இந்த பாருங்க, இந்த கப்பெல்லாம் நல்ல அழகா இருக்குது பார்க்க, டிசைன்ஸ் எல்லாமே ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. அதனால நீங்கள் பொருட்களை கொண்டு வரைக்க கொஞ்சம் பார்த்து கொண்டு வரலாம். அடுத்தது இந்த டவல் செக்ஷன். இந்த டவலுகளை வந்து கொண்டு போறதா இல்லையா, பேக்ல இடம் இருக்கு இல்லையென்று சொல்லி எவ்வளவோ கஷ்டப்படுவோம். இந்த டவல் எல்லாம் வந்து ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். அப்ப இதே டவல் தான் அங்க வின்னர்ஸ்ல, கொஸ்கோல, வால்மார்ட் வழிய விற்கிறோம். ஆஹ் சில பொருட்கள் இங்கேயே வந்து வாங்கக்கூடியதா இருக்கும். டொய்ஸும் அப்படித்தான். மோஸ்ட்லி வந்து இப்ப இங்க இருக்கிற பொருட்களை பார்க்கக்குள்ள எனக்கு என்ன இடங்கள் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொன்னா ஆடன் ஞாபகத்துக்கு வருது. அதே நேரத்துல வின்னர்ஸ், வின்னர்ஸ்ல சில ஷூ செக்ஷன்ஸ், அதே மாதிரி ஹேண்ட்பேக்ஸ், விலைகள் அவ்வளவு பெரிய வித்தியாசம் இல்லை. இப்ப இதெல்லாம் இந்த இன்டோருக்கு பாவிக்கிற இந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயா இருந்தது.
பேக்ஸும் அப்படித்தான், சூட் கேஸும் அப்படித்தான், முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம். அப்ப டாலர்ஸ்ல பார்க்க கனடியன் டாலர்ஸ்ல ஹண்ட்ரட் டாலர்ஸா இருக்குது. அப்ப நீங்க வெளிநாட்டுல இருந்துதான் கஷ்டப்பட்டு வாங்கி கொண்டு வரணும்னு சொல்லி யோசிக்காதீங்க. ஸ்ரீலங்காவிலையும் ஷாப்பிங் செய்யலாம். இந்த ஹேண்ட்பேக்ஸ் குவாலிட்டி, இப்ப நீங்க பிராண்ட் நேம் பாவிக்கையில என்று சொன்னா இதெல்லாம் நல்ல குவாலிட்டியான ஹேண்ட்பேக்ஸா இருந்தது. நாங்க ரெண்டது லேடிஸ் செக்ஷன்ன்றதால இந்த லேடிஸ் செக்ஷனுக்குள்ள நல்ல வெரைட்டிஸ்ல நல்ல டாப்ஸ் இருந்தது, நல்ல பிளவுஸ் எல்லாம் இருந்தது. இப்ப நீங்க போற நோ லிமிட்டை பொறுத்து இருக்கு. இப்ப வெள்ளவத்த பகுதியில போனீங்கன்னு சொன்னா அது சரியான க்ரௌடான ஒரு இடம். அங்க இருக்கிற நோ லிமிட்ஸ்ல வந்து கலெக்ஷன்ஸ் வந்து குறைவா இருக்கிறது வளமை. என்ன சொன்னா ஆட்கள் வாங்கிடுவாங்க வெள்ளவத்த தெய்வல பக்கம். நீங்க போறதா இருந்தா நுகையகூடைக்கு போங்க. ஆஹ் நுகேகொட பக்கம் வந்து அந்த ஃபேக்டரி அவுட்லெட் மாதிரி நிறைய நோ லிமிட் வந்து ரெண்டு மூணு செக்ஷனா. இப்ப லேடிஸுக்கு ஒரு செக்ஷன், அதாவது நான் சொல்றது ஒரு நோ லிமிட்டே லேடிஸுக்கு பிரம்பா இருக்குது, ஜென்ஸுக்கு பிரம்பா இருக்குது. ஸோ அதுகளை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. உங்களோட லக்கேஜில் கொஞ்சம் இடங்களை நீங்கள் மிச்சம் பிடிக்கலாம். குவாலிட்டி வைஸ் பார்த்தா உடுப்புகளுக்கு கார்மெண்ட்ஸ் என்று சொன்னா பங்களாதேஷ் ஸ்ரீலங்கன் கார்மெண்ட்ஸ் மாதிரி வராது. நீங்க வாங்குற இடத்தை பொறுத்து தான் இருக்குது பொருளோட குவாலிட்டி.
ஃப்ளைட் வந்து மூணு இருபத்தஞ்சுக்கு பன்னெண்டு மணிக்கே ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் ஏர்போர்ட் வந்து செட்டியான க்ரௌடுன்னு சொல்லலாம். ரெண்டு மூணு ஃப்ளைட் ஒன்றா வலிக்கிடுதோ தெரியல. கிறிஸ்மஸ் டைம். கொழம்பு ஏர்போர்ட் வந்து கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. திடீர் பயணம் என்று சொல்லியிருந்தேன் நான். ரெண்டு நாளில் டிசைட் பண்ணி டிக்கெட் போட்டது. அப்போ நிறைய ஆப்ஷன் இருந்தது ஆன்லைனில் டிக்கெட் போடுறதுக்கு. எமிரேட்ஸ் இருந்தது, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இருந்தது, எல்லாமே டிக்கெட் செட்டியான விலை கூட. கட்டார் ஏர்வேஸ் மட்டும் கொஞ்சம் சீப்பான ப்ரைஸு கிடைச்சிது, புக் பண்ணிட்டேன். இந்த இடத்துல க்ரௌடாக இருக்குது. நீ கொஞ்சம் செக்கினை முடிச்சு கொண்டு காணொலியை வந்து நான் தொடர்றேன். இதில் ஒரு இடத்துல பார்த்தா welcome to self service check in, நல்ல விஷயம். ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் வந்து அப்பப்போ ஏதாவது ஒரு புது புது விஷயங்கள் வந்து கொண்டே இருக்குது. இந்த ஆன்லைன் செக்இன், அதே சமயத்தில் இந்த செக்இன் கவுண்டர் இருக்கிறது எவ்வளோ நல்ல ஒரு விஷயம். என்னென்னு சொன்னால் ஒரு பொறுத்த டைமில் ஏர்போர்ட்டுக்கு லேட்டாக வந்தால் நிறைய நேரம் லைனில் நின்று தான் செக்இன் பண்ண வேண்டி வரும்.
முந்தி ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டில் அதாவது சும்மா ஒன்று ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுகள், அதாவது உணவகங்கள் தான் இருந்தது. இப்போ பார்த்தா நிறைய வந்துட்டுது. அதில் பீஸா ஹட் இருந்தது. அப்படியே இங்கால வந்தால் இங்காலே ஒரு ஃபுட் கோர்னரில் சின்னதாக ஒரு கடை. அதே மாதிரி இங்கால டொமினோஸ், இலங்கை அஞ்சல், இங்கால செரண்டி ப்ளோஞ்ச நினைக்கிறேன். நல்ல வடிவா டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. எஸ், அதான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதாவது கிறிஸ்மஸ் டைம்ன்றதால ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டு ஏதோ ஒரு கலகலப்பாக இருக்குது. டிசம்பரில் குறிப்பாக அதுவும் கிறிஸ்மஸ் டைமில் டிக்கெட் போட்டால் சரியான விலை விலை கூடுதலாக இருக்குமன்றதால டிசம்பரில் டிக்கெட் போடுறது குறைவு. ஆனால் டிசம்பர் பயணமும் கொஞ்சம் கலகலப்பாக தான் இருக்கும் போல இருக்குது. ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் எப்படி என்று சொன்னால் அங்கால டோஹா டிரான்சிட் வந்து டோஹா டோஹா ஏர்போர்ட் அப்படி இருந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
கட்டார் ஏர்வேஸ் நல்ல ஒரு பெரிய ஃப்ளைட். கால்களுக்கு இடையில அந்த லெக் ரூம்னு சொல்லுவாங்க, நல்ல ஒரு இடவசதியாக இருந்தது. இப்போ லாங் டைம் ஃப்ளை பண்ணுறதுன்னு சொன்னால் நல்ல ஒரு ஃப்ளைட் இது. ஏர் கனடா சில இடங்கள்ல கட்டார் ஏர்வேஸ்கிட்ட படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எங்களுக்கு எக்கனாமிக் கிளாஸே எக்கனாமிக் கம்ஃபோர்ட் மாதிரி இருந்தது. உண்மையாக சர்வீஸும் சூப்பர்.
ஒரு ஃப்ளைட்லேருந்து இறங்கியாச்சு. இனி அடுத்த ஃப்ளைட் அடுத்த ரெண்டரை மணத்தியாலத்தில் கட்டார் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். கட்டார் ஏர்போர்ட்டில் இந்த ஸ்பெஷாலிட்டி என்னென்னு சொன்னால் ஒரு இயற்கை சூழ்ற மாதிரி இருக்கும் இந்த இடம். நிறைய வீடியோக்களில் ஏற்கனவே பார்த்துருந்தேன் நான். ஒரு ஃபுல் கார்டன் செட்டப்பில் வச்சுருப்பாங்க. இப்போ மேலே அதில் லிஃப்ட்டில் விதைக்க பார்க்க நல்ல அழகாக இருந்தது.
I figured out the problem. Can I go sideways?
Wow, இது ஏதோ ஏர்போர்ட்டுக்குள்ள ஏர்போர்ட்டுக்குள்ள நிற்கிற மாதிரி இல்லை, ஏதோ கார்டனுக்கு வந்த மாதிரி இருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த இன்டோர் கார்டனுக்கு வந்த மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, நல்லா செஞ்சு வச்சிருக்கணும். இதில் அனிமல்ஸ் டைனிங் மாதிரி செஞ்சுருக்குறாங்க, அதுவும் நல்லா இருக்குது. ஆ ஃபுல்லாக இதும்பா கட்டார் ஏர்போர்ட் இப்படி தான் இருக்குமெண்டா ஒரு நாலஞ்சு மணத்தியாலுமே டிரான்சிட்டை போட்டிருக்கலாம். இதை விட பரவாயில்ல, ஒன்றரை மணத்தியாலம் டிரான்சிட் வந்தது. நான் கனெக்ஷன் பிள்ளைகளோட கஷ்டம்னு சொல்லி ஒரு ரெண்டரை மணத்தியாலத்துக்குரிய ஃப்ளைட்டை தேடி எடுத்திருந்தேன் நான்.
Why is it so hard? What is
You can take coffee if you want.
But it's stuck. You cannot take it, it's stuck.
கிட்டத்தை பார்க்கவே செம்மையாக இருக்குது. கனெக்ஷன் ஃப்ளைட் கட்டாருக்கு, அதாவது டோஹாக்கு வர்றதா இருந்தால், அதுவும் ஒரு நாலஞ்சு மணத்தியாலம் வந்தால் அவாய்ட் பண்ணாதீங்க. அதுவும் பிள்ளைகளோட வந்தால் நிறைய என்ஜாய் பண்ணக்கூடியதாக இருக்குது இந்த இடத்துல. இது ஏதோ புது உலகத்துக்குள்ள நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த பாருங்க, கனெக்ஷன் ஃப்ளைட்டுக்கு வெயிட்டிங் ஏரியா எப்படின்னு சொல்லி இந்த கிராஸ் மாதிரி இதுக்கு இதுக்குள்ளேயே ஆட்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி சென்டர்லையும் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு, இன்டர்நெட் ப்ரௌசிங் பண்ணுறதுக்குரிய செட்டப் இருக்குது. நல்ல விஷயம். அதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன், அதாவது ரெண்டு மணி நேரத்தால கனெக்ஷன் காணாது போலக்கு. வா, இஞ்சால ஏதோ தண்ணி ஓடுற சத்தமும் கேட்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்கிற எல்லாருமே கேமராவை தூக்கி வச்சு கொண்டு தான் நிற்கிறாங்க. நல்ல ஒரு செட்டப் தான் பாருங்க. இதுக்குள்ளேயும் வெயிட்டிங் வெயிட்டிங் ஏரியா மாதிரி நல்ல இதாக இருக்குது. நல்ல ஒரு யோசனை, நல்ல மாதிரி செஞ்சு எடுத்துருக்குறாங்க. கனெக்ஷனில் இப்போ எவ்வளவு மனத்தியாலம் நின்றாலும் போர் அடிக்காத அளவுக்கு இருக்குது இந்த ஏர்போர்ட். பூவை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? வாவ்! திடீரென்று பார்க்க முருங்கையில் மாதிரி இருந்தது. யாழ்ப்பாணத்துல ரெண்டு வந்தபடியா திடீரென்று பார்த்தா இதை முருங்கையில் மாதிரி தெரிஞ்சுது. அப்படியே பச்சை பசையிலண்டு இருக்கு இந்த ஏர்போர்ட். என்ன இலைகள் வந்து நல்லா இருக்குது, பூக்கண்டுகளும் சேர்த்து இருக்குமா இருந்தால், பூத்து குலுங்குமா இருந்தால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். மேலே பிரிட்ஜ் மாதிரி ஆட்கள் நடந்து போகிற இடம். உண்மையாக இப்படி ஒரு ஏர்போர்ட் இருக்குமா இருந்தால் எத்தனை மணத்தியாலமும் கனெக்ஷன் போடலாம். இதுக்கு முதல்ல தேர்ட் ஏக்குள்ளே நிறைய தரம் கட்டார் வாரது. ப்ரைஸுகளை பார்த்துட்டு விட்டுட்டு போகிறேன் நான்.
Você viu as casinhas?
இனி கட்டார வெறுமா இருந்தால் விடக்கூடாது. இதுக்கு அந்த டோம் செட்டப் மாதிரி செஞ்சுருக்குறாங்க பாருங்கள். பேசஞ்சர்ஸ் இதுக்குள்ளேயும் போய் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க பாருங்கள். எத்தனையோ தடவை விமான பயணங்களை செஞ்சுருக்கிறேன், எத்தனையோ டிரான்சிட் வந்திருக்கு. சில கசப்பான அனுபவங்கள் எல்லாம் இந்த கனெக்ஷன் ஃப்ளைட்டில் நடக்கிறது வழமை. ஆனால் நான் லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஏர்போர்ட்டை பார்க்குறேன்னு சொன்னால் அது இந்த கட்டார்ண்ட டோஹா ஏர்போர்ட் தான். அந்த ஏர்போர்ட்டுக்கு பேர் வந்து ஹேமட் இன்டர்நேஷ்னலாக யா அப்படி தான் நினைக்கிறேன். அப்படி ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் திருப்பி வாய்ஸ் ஓவரில் சொல்கிறேன். ஹேமட் இன்டர்நேஷ்னல் அல்ல ஹமீட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக இருக்கணும். பிள்ளையா சொன்னால் நீங்கள் திருத்தலாம், பிரச்சனை இல்லை.
இன்னும் வேறு இடங்கள் இருக்கா இவ்வளோதானா தெரியல. வேறு லெவலில் இருக்கு ஏர்போர்ட் உண்மையாகவே. இந்த இடத்த பார்த்தா கனடாவில் பேர்ட் நயாகரா ஃபால்ஸில் பேர்ட் கிங்டம் இருக்குல்லோ, அதுன்ற ஒரு சின்ன செட்டப் இருக்குது. அது ஒரு சின்ன அளவு, இது வந்து பெரிய பிரம்மாண்டம். நல்ல ஒரு பெர்ஃபெக்டான செட்டப்பாக செஞ்சுருக்கிறாங்க. என்ன வாவ்! இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்தால் இதை பார்க்குற விஷயத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன் ஹவர் காணாது கனெக்ஷன், டூ ஹவர்ஸே காணாது. இங்கே பாருங்க, ஏர்போர்ட்டில் டிரான்சிட்டில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க ஆட்கள். ஏதோ பார்க்க வந்து இருக்கிற மாதிரி இல்லை இருக்குது பார்க்க. வளமையாக ஏர்போர்ட்டுக்கு வந்தால் கனெக்ஷன் டைமில் டியூட்டி ஃப்ரீக்கில் மினக்கிறது தான் வளமை. இங்கே டியூட்டி ஃப்ரீயில் நிற்கிற க்ரௌட்ஸை விட கனெக்ஷனில் இங்கே நிற்கிற ஆட்கள் தான் கூட. இயற்கைக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து போகிற ஆட்களும் இயற்கைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இதுக்குள்ளே இருந்துட்டாங்க பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்குள்ளே ஒரு பெரிய க்ரௌடே இருக்குது. அதான் முதல்ல சொல்லியிருந்தேன் நான், எங்கேயோ பார்க்குக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். எங்களுக்கு கனெக்ஷன் டைம் வந்து சரியான ஷோர்ட்ன்றபடியாக குயிக்காக வழிகிட வேண்டியிருக்கு. மேலே வந்துட்டோம். மேலே காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துக்கு வர முடியுமான்னு நினச்சினாலும் பார்த்தா எங்களோட கேட் வந்து இதுக்குள்ளால தான் போக வேண்டியிருக்கு. லைட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நைட்டில் வந்து நல்லா இருக்கும் போலோட எண்ணம்.
கட்டார் ஏர்போர்ட்டை சுழட்டி சுழட்டி எடுத்துக்கொண்டே இருக்கலாம். இந்த இதுலேயும் வந்து ஒரு வித்தியாசமான பூ இருக்கு. இன்றைக்கு ஃபுல்லாக வீடியோட நின்று ஃப்ளைட்டை மிஸ் பண்ணுறதோ தெரியல. பாருங்க செட்டப்புகள் எப்படி என்று.
வெயிட்டிங் ஹோலில் நிற்கிறோம். வெயிட்டிங் ஹோல் வந்து நிரம்பி இருக்குது. அப்போ இந்த ஃப்ளைட்டும் நல்ல ஒரு க்ரௌடாக தான் போக போகுது. இந்த சீட்டுகளுக்குள்ளான இடைவெளி தான் சூப்பர். என்ன நல்ல வடிவாக கால் வச்சு இருந்து போகக்கூடிய மாதிரி. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து பதினாலு மணத்தியால ஃப்ளைட், அதாவது டோஹால இருந்து டொரண்டோவுக்கு. அப்போ இவ்வளவு நேரம் ஃப்ளை பண்ணுறதுக்கு இப்படி ஒரு சீட் இருந்தால் தான் சூப்பர். வைஃப் வந்து வெஜிடேரியன் ஃபுட் எடுத்திருந்தவ. இடியப்பமும் சம்பலும் அங்கால ஏதோ ஒரு கறியும் வந்திருந்தது. உண்மையாகவே ஃப்ளைட் பயணத்துல இடியப்பமும் சம்பலும் காண்றது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. சோறு கறி கூட கிடைக்கும். அந்த இடியப்பம்ன்றது ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்தது. நல்ல ஒரு சர்வீஸ், நல்ல ஒரு ஃப்ளைட் பயணம். மறுபடியும் குடும்பத்தோட கனடாக்கு வந்து இறங்கி இருக்கிறோம். வந்தாரை வாழ வைக்கும் கனடா. யாழ்ப்பாணத்துல குளிர் தாங்க முடியாம மழைக்கு பயந்து கனடாவுக்கு வந்திருக்கிறோம். என்னத்துக்கு கொண்டு சொன்னா ஸ்னோவை அள்ளி எறிஞ்சு விளையாடுறதுக்கு. அப்படியெல்லாம் இல்லை. தொடர்ந்தும் காணொலிகள் கனடாவிலிருந்து வர இருக்கு. அடுத்த மூன்று வாரங்களுக்கு நாங்கள் கனடாவில் நிற்க இருக்கிறோம். இப்போதைக்கு நன்றி, மறுபடியும் சந்திக்கலாம்.